T I P thirty fifty five I C வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஒருத்தர் கேட்டிருந்த அப்படி அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுங்கள் அந்த டிரான்சிஸ்டரை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அது வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் மற்றும் வந்து டிஜே ஆம்ப்ளிஃபையர் பேசிக்ஸு இல்லை பவர் ஆம்ப்ளிஃபையரு இந்த மாதிரி எது கேட்டாலும் ஓகே, டவுட் அண்ட் கிளியர் எல்லாமே கிளியர் பண்ணிடுவேன். அதே மாதிரி உங்களுக்கு தேவையானது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ போடுற மாதிரி இருந்தால் போட்டுருவேன் நான். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா T I P thirty fifty five I C பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டோம்னா அது வந்து பார்த்துக்கிட்டோம்னா டிப் தேர்ட்டி ஃபிஃப்டி ஃபைவ் வந்து ஐசி போர்டில் இருக்குது. அதான் வந்து பார்த்துக்கிட்டோம்னா அதுக்காக தான் இந்த ஆம்ப்ளிஃபையர் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஆம்ப்ளிஃபையர் இருக்குமே நான் வீடியோ போட்டிருப்பேன், மாமா தெரியாமல் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. அதாவது வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு சிலர் கேட்குறீங்க, அதாவது வந்து போர்டு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய உழைப்பை போட்டு எவ்வளோ பெட்டராக பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணியிருப்பாங்க. அந்த ஐசிக்கு உள்ள அவுட்புட்டு அதுக்கான அவுட்புட்டை வந்து பெட்டராக எடுத்திருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்துட்டோம்னா அதுக்கான இதுக்கு அதாவது வந்து பார்த்துட்டோம்னா இதில் போய் டுவெல் இன்ச் டைன்டி போடுறது இல்லை ஜேபிஎல் போடுறது இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி போர்டில் போய் அதுக்கேற்ற மாதிரி லோடு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவுட்புட் வரும். இதுக்கேற்ற மாதிரி லோடு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஆறு இன்ச்சோ இல்லை எட்டு இன்ச்சோ இந்த மாதிரி ட்ரைவ் பண்ணலாம். ஃபோர் ஓம்ஸில் ட்ரைவ் பண்ணோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை அதை விட்டு நம்ம சப்பு போட்டு லோடு அடிக்கிறது, ஜேபிஎல் போட்டு லோடு அடிக்கிறது, நாலு ஸ்பீக்கர் அஞ்சு ஸ்பீக்கர் போட்டு லோடு அடித்தா கண்டிப்பாக போர்டு கம்ப்ளைண்ட் ஆயிரும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. யார் போர்டு ரெடி பண்ணாலும் சரி அதுக்கேற்ற மாதிரி அதாவது வந்து எல்லாருமே உழைப்பை போட்டு தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து யாருமே வேணும்னே வந்து பார்த்தோம்னா இந்த போர்டை நல்லா செய்ய செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்க மாட்டாங்க. அது ஒன்று புரிஞ்சிக்காங்க. எந்த போர்டு எடுத்துக்கிட்டாலுமே அந்த ஐசிக்கான அவுட்புட்டு அந்த ஐசிக்கு அந்த போர்டுக்கான அவுட்புட்டை வந்து எவ்வளோ பெட்டராக பண்ண முடியுமோ அவ்வளோ பெட்டராக பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம்னா அது எக்ஸாக்டாக என்ன வேலை என்ன வேலை பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்துடலாம். அதாவது வந்து ராங் கனெக்ஷன் பண்ணால் கண்டிப்பாக ட்ரான்ஸ் டிரான்சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரா இந்த இதை இந்த டிரான்சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஹீட் ஆகி பேர்ன் ஆயிரும், டக்குன்னு போயிடும் ராங்காக பண்ணோம் அப்படின்னா. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துட்டோம்னா டிப் தேர்ட்டி ஃபிஃப்டி எதுக்கு யூஸ் பண்ணலாம், எப்படி கனெக்ட் பண்ணணும், எந்த ஆம்ப்ளிஃபையரில் யூஸ் ஆகுது, full and full explanation full and full கொடுத்துடலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். வணக்கம், நான் வந்து உங்களை தனுஷ் ஆடியோஸ் முத்துவேலப்பட்டி. என் நம்பர் வந்து பார்த்துட்டோம்னா ரைட் சைட் கார்னரில் இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலில் என்ன போடுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கஸ்டமைஸ்டாக ஆம்ப்ளிஃபையர் வேணும் அப்படிங்கிறவங்களாம் கான்டாக்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த ரேட்லேருந்து எனக்கு இந்த ரேட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட அந்த ரேட்டில் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா டிஜே ஆம்ப்ளிஃபையர் சவுண்ட் சிஸ்டம் ப்ராக்டிக்கலாக எலக்ட்ரானிக்கு ஈஸியாக செல் பண்ணணும், செல் பண்ணி தரணும் அப்படின்னு அந்த மாதிரி இருந்தால் கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் புதுசாக வந்திருந்தோம், புதுசாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. Because இந்த இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் டிப்ஸு ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி tip thirty fifty five I C பற்றி பார்க்கலாம். டிப் தேர்ட்டி ஃபிஃப்டி ஃபைவ் வந்து ஐசியா டிரான்சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டிப் தேர்ட்டி ஃபிஃப்டி வந்து என்பிஎன் பவர் டிரான்சிஸ்டரு டிரான்சிஸ்டர் அது. இது வந்து பார்த்துட்டோம்னா ஹை கரண்ட்டு ஹை பவரை ஹேண்டில் பண்ணும். ஆம்ப்ளிஃபையருக்கு அவுட்புட் ஸ்டேஜில் வந்து யூஸ் ஆகும். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பேசிக்காக பேசிக் பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா, அதாவது வந்து சின்ன ஆடியோ சிக்னல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் ஆடியோ சிக்னல் வரும். அந்த ஸ்பீக்கர் வந்து ட்ரைவ் பண்ண பவர் வேணும். அந்த பவர் கொடுக்க வந்து பார்த்திங்கன்னா டிப் தேர்ட்டி ஃபிஃப்டி ஹெல்ப் பண்ணும். இந்த டிப் தேர்ட்டி ஃபிஃப்டி இது வந்து பார்த்துக்கிட்டோம்னா பின்னாடி நாலு பின்னாடி நாலு டிரான்சிஸ்டர் கொடுத்துருக்காங்க. பின்னாடி நாலு டிரான்சிஸ்டர், அது இல்லாமல் இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த போர்டு வந்து பார்த்துட்டோம்னா தேர்ட்டி ஃபிஃப்டி ஃபைவ் இது இது எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பவர் ஆம்ப்ளிஃபையர் போர்டு வந்து பார்த்துட்டோம்னா சப்வூஃபர் ஆம்ப்ளிஃபையருக்கு, மோனோ பிளாக் ஆம்ப்ளிஃபையருக்கு, இல்லை பவர் சப்ளை ரெகுலேஷன் சர்க்கியூட்டுக்கு, டி இன்வெர்டர் ப்ராஜெக்ட்ஸு, இல்லை பழைய ஸ்கூலில் டிஜே ஆம்ப்ளிஃபையர் ரொம்ப காமன், அந்த மாதிரி இதுக்கு வந்து பார்த்துட்டோம்னா யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து பழைய பழைய மாடல் இதில் வந்து கண்டிப்பாக இது இருக்கும், நல்லாயிருக்கும். போர்டு போர்டு நானும் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்துட்டோம்னா இதில் ஏன் வந்து பார்த்துட்டோம்னா ராங், அதாவது வந்து ஏன் ஹீட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்கும். ராங் பயாஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வோல்டேஜ் தப்பாக கொடுக்குறது, இல்லை வந்து ப்ராப்பரான ஹீட் சிங்க் இல்லாமல் இருக்கிறது, லோ ஓம்ஸ் லோடு கொடுக்குறது. அதாவது வந்து இப்போ ரெண்டு எயிட் ஓம்ஸை பேரல் பண்ணோம்னா பதினாறு ஓம்ஸ் ஆயிரும், பதினாறு ஓம்ஸு கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக போர்டு ஹீட் ஆகி டிரான்சிஸ்டர் போயிடும். பவர் டிரான்சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு கண்டிப்பாக ஆகும். ஹீட் கண்டிப்பாக எந்த டிரான்சிஸ்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட ஹீட்டு கண்டிப்பாக ஆகும். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா மூணு பின் இருக்கும் டிரான்சிஸ்டர் டைப்பில். மூணு pin, base, collector, emitter. Metal body வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி கலெக்டராக இருக்கும். அது வந்து ராங் பின் வந்து கனெக்ட் பண்ணால் கண்டிப்பாக இமீடியட்டாக டேமேஜ் ஆயிரும். இது வந்து மற்ற டிரான்சிஸ்டர் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஹீட் ஆகி அந்த மா அந்த மாதிரி ஆகும். இதுனா இமீடியட்டாக டக்குன்னு போயிடும். ஏன் அப்படின்னா இது அப்போது ரொம்ப ஓல்டாக பண்ணது, ரொம்ப பழைய இதில் இருந்து பண்ணது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் சர்க்யூட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா driver signal, driver transistor signal வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குது. டிப் தேர்ட்டி ஃபிஃப்டி ஃபைவ் வந்து அந்த பவர் அந்த பவரை கன்வெர்ட் பண்ணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜில் இருந்து ஸ்பீக்கருக்கு கரண்ட் புஷ் பண்ணும். காமனான மிஸ்டேக் என்ன அப்படின்னா ஹீட் சிங்க் வந்து யூஸ் பண்ணாமல் பண்ணுறது. அதே மாதிரி தெர்மல் பேஸ்ட்டு போடாமல், அதை வந்து டூப்ளிகேட் டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி ட்ரான் ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து வோல்டேஜ் ஓவராக கொடுக்குறது. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா டிரான்சிஸ்டர் ஷார்ட் ஆகும், இல்லை ரெசிஸ்டர் பேர்ன் ஆகும், இல்லை ஃபியூஸ் ப்ளோ ஆகும். இதுதான் ரீசனு.
ரியல் ப்ராக்டிக்கலாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ரெண்டு டிப்பு ரெண்டு tip thirty fifty five parallel use பண்ணினா கரண்ட் ஷேர் ஆகும். அதே மாதிரி ஹீட்டு கம்மியாகும், பவர் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி ஏன்னா மேட்சிங் டிரான்சிஸ்டர் வேணும், மேட்சிங்கான டிரான்சிஸ்டர் வேணும். சேஃப்டியாக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, பவர் ஆன் பண்ண முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஷார்ட் செக் பண்ணுறது. அதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ண முன்னாடி அவங்கள்ட்ட செக் பண்ணி ஃபஸ்ட்டு பல்பு டெஸ்டரில் யூஸ் பண்ணி அப்புறமேட்டு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கடைசியாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டிப் தேர்ட்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தோன்னா N P N draw power transistor amplifier output ஸ்டேஜ்லேருந்து high current handle பண்ணும். ப்ராப்பரான ஹீட் சிங்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வந்து பார்த்துட்டோம்னா TIP thirty fifty five plus M J two nine fifty five pair use பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டீரியோ ஆம்ப்ளிஃபையருக்கு பில்ட் பண்ணலாம். அதில் நல்லாயிருக்கும். அதில் வந்து பார்த்துட்டோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் என்ன வந்து பார்த்துட்டோம்னா மேஜரான கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னா, தப்பாக கனெக்ஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா இமீடியட்டாக ஹீட் ஆகி டக்குன்னு கரெக்டாக பயாஸ் வந்து பார்த்துட்டோம்னா கிளியர் சவுண்டு கொடுக்காது. கரெக்ட் பயாஸ் வந்து கொடுத்தோம் அப்படின்னா கிளியரான சவுண்டு வரும். பட் நீங்கள் தப்பாக கொடுத்துட்டோம் அப்படின்னா பயாஸ் மாறிடும். பயாஸ் மாறி டக்குன்னு இமீடியட்டாக பேர்ன் ஆயிரும். அதில் இதில் ஒரு ஃபால்ட் இருக்குது. ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து பார்த்துட்டோம்னா முடிச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் உங்கள் DHANUSRI AUDIOS. இதேமாதிரி ப்ராக்டிக்கலாக என்ன இருக்குது, என்ன ஏன் யூஸ் பண்ணுறோம், எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரீசன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி மூணு வீடியோ இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. மூணு வீடியோ அடுத்தடுத்து வரும், கேட்டிருக்காங்க சப்ஸ்கிரைபரு. அதே மாதிரி லைனாக போட்டுருவேன் நான். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிரான்சிஸ்டர் பற்றி போடுங்க, அந்த டிரான்சிஸ்டர் பற்றி போடுங்க. அதே மாதிரி கஸ்டமைஸ்டு ஆம்ப்ளிஃபையர் வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சிறந்த முறையில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட பண்ணோம் அப்படின்னா ஆறு மாதம் வந்து பார்த்திங்கன்னா வாரண்டி கொடுத்துருவேன். அதே மாதிரி அதுக்கு மேலே என்கிட்ட வாங்கின வாட்டி ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா, போர்டு ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து சர்வீஸ் சார்ஜுக்கு லேபரை மட்டும் நான் எடுக்க மாட்டேன். போர்டு போயிடுச்சு அப்படின்னா போர்டுக்கு மட்டும் அமௌண்ட் கொடுத்தா போதும். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டோம்னா இப்போ இந்த டிப்பு தேர்ட்டி ஃபிஃப்டி ஃபைவ் அந்த ஐசி போட்டு இந்த டிரான்சிஸ்டர் போட்டு டூ என், அதாவது வந்து பார்த்திங்கன்னா தெரியும் two N three double seven three இந்த ஐசி வந்து டிரான்ஸ் இந்த டிரான்சிஸ்டர் போட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டிரான்சிஸ்டர் இருக்குது. அஞ்சு டிரான்சிஸ்டர் போட்டு ஹீட் சிங்க் பின்னாடி இருக்குது. அந்த மாதிரி தான் ஹீட் சிங்க் பின்னாடி போடணும். ஓகே கேஸ், இதனுடைய ஆடியோ டெஸ்டிங் வந்து பார்த்துட்டோம்னா அடுத்த ரீலில் வந்து போடுறேன், அடுத்த ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். ஃபுல் வீடியோவில் போட்டோம் அப்படின்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே கேஸ், நான் உங்கள் DHANUSRI AUDIOS. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.